யாழ்ப்பாணம் இளவாலையை பிறப்பிடமாகவும் கனடா மான்ட்ரியலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு நாகமுத்து ராசரத்னம் அவர்கள் 9-9-2024 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற நாகமுத்து அம்பிகா தம்பதியினரின் பாசமிகு மகனும், காலம் சென்றவர்களான செல்லையா ராசம்மா தம்பதியினரின் அன்பு மருமகனும், ஜெயலக்சுமதி அவர்களின் பாசமிகு கணவரும், பிறீட்மன், கெயின்ஸ்மன், லாகின்ஸ் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், காலம் சென்ற ராசம்மா, ராஜேஸ்வரி, வசந்தராணி, இராசமலர் ஆகியோரின் அன்பு சகோதரரும், கவிதா, சிந்து ஆகியோரின் அன்பு மாமனாரும், நிமலா, மலியா ஆகியோரின் பாசமிகு பேரனும், காலம் சென்ற மகேந்திர ராஜா, புவனேந்திர ராஜா, சந்தானலட்சுமி, விஜயலட்சுமி, ராசலட்சுமி ஆகியோரின் மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.